Twenty twenty four sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
விரைவில் தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்க உள்ள நிலையில் சேலம் மாவட்டத்தில் மர்ம நபர்களால் கடத்தப்பட்ட ஆயிரக்கணக்கான கிலோ ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் வசிக்கும் மக்கள் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக தொடர்ந்து புகார் கூறி வந்தனர். இந்த சூழலில் ஓமலூருக்கு அருகே உள்ள முத்துநாயக்கன்பட்டிக்கு இன்று அதிகாலை டெம்போ ஒன்று வந்துள்ளது. அந்த வண்டி அருகே இருக்கும் எடை மேடைக்கு சென்றுள்ளது. வண்டியில் இருந்தவர் இறங்கி மூவாயிரம் கிலோ ரேஷன் அரிசி இருப்பதாகவும் பணத்தை கொடுத்துவிட்டு அரிசியை எடுத்துச் செல்லும்படியும் செல்போனில் வேறு ஒருவரிடம் பேசியுள்ளார். இதை கேட்ட அப்பகுதி மக்கள் அவரை சூழ்ந்து கொண்டதை அடுத்து அச்சமடைந்த அந்த நபர் தப்பி ஓடியுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறை மூவாயிரம் கிலோ அரிசியை பறிமுதல் செய்தது. மூன்றாயிரம் கிலோ அரிசியும் ஓமலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் இருந்து எடுத்து வரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏழை மக்களின் தினசரி வாழ்வாதாரமாக விளங்கும் ரேஷன் அரிசி டன் கணக்கில் திருடி வெளிச்சந்தையில் விற்கப்படுவது தொடர்ந்து நடப்பதாகவும் அதை தடுக்க வேண்டும் என்றும் அரசுக்கு மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.